பிக்பாஸ் சீசன் 7 வீட்டில் இருந்து 95 நாட்கள் வெளியேறிய விசித்ராவின் முழு சம்பள விவரம் எத்தனை கோடி தெரியுமா? ஆங்கிலம் மற்றும் இந்தியில் பல வருடங்களாக ஒளிபரப்பாக வந்த நிகழ்ச்சி தான் பிக்பாஸ். மக்களிடம் வெற்றி பெற்ற இந்த நிகழ்ச்சி தமிழில் 2017ஆம் ஆண்டு வந்தது. விஜய் தொலைக்காட்சியில் கமல்ஹாசன் தொகுத்து வழங்க ஒளிபரப்பாக தொடங்கியது. அடுத்தடுத்து சீசன்கள் ஒளிபரப்பாகி கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கப்பட்டது பிக்பாஸ் 7வது சீசன். இந்த 7வது சீசனில் 90களில் கவர்ச்சி நடிகையாக நடித்து வந்த விசித்ராவும் கலந்து கொண்டார். இவர் சினிமா பயணத்தில் சந்தித்த ஒரு விஷயம் குறித்து பேச அது சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. தற்போது விசித்ரா 95 நாட்களை கடந்து இறுதி மேடைக்கு செல்லும் நேரத்தில் பிக்பாஸ் சீசன் 7 வீட்டில் இருந்து எலிமினேட் செய்யப்பட்டுள்ளார். ஒரு நாளைக்கு 40,000 சம்பளம் பேசப்பட்டு உள்ளே சென்ற இவர் 95 நாட்களுக்கு மேல் இருந்துள்ளார். இந்த விவரத்தை வைத்து கணக்கு போட்டால் அவர் 35 லட்சத்திற்கு மேல் சம்பளம் வாங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த சம்பள விவரம் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை.